இன்னைக்கு ஸ்டாலின் அரசு தொடர்கின்ற ஒவ்வொரு நாளும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து, அழிவு. அதனால் இந்த அழிவு சக்தி திமுகவை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று ஊடக நண்பர்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எதுக்கு இருந்தாலும் கருணாநிதி பேரா அப்படின்னா டாஸ்மாக்கு கருணாநிதி பேர் வச்சதுக்கு எதுக்கு பிஜேபி மகளிர் நிர்வாகிகளை கைது பண்ணீங்க? ஆமாம், இங்கே மயிலாடுதுறையில் பஸ் ஸ்டாண்டுக்குன்னா அதுக்கு உங்கள் அப்பா பேரா, கருணாநிதி பேரா? இதுவரை இந்த மாவட்டத்திலே பிறந்த கம்பனுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? கம்பநாட்டாழ்வார் தமிழ் மொழியை தூக்கி நிறுத்தியவர். ஆகவே பதிமூன்று பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக செய்த கம்பர் பெயர்தான் இங்கே மயிலாடுதுறையில் பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணும். இல்லைன்னா இந்த திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி தமிழ் விரோதிகளின் ஆட்சி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. இந்த அரசாங்கம் சொல்கிறேன்னா இருபத்தி ஆறு மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கிறது மட்டும் இல்லை, today I go on record, Dravida Munnetra கழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழல் அமைச்சர்களும் கம்பி எண்ணுவான் இருபத்தாறு மேக்கு அப்புறம். அதனால் அதிகமாக ஹிந்துக்களை சீண்டி பார்க்க வேண்டாம் என இந்த ஹிந்து விரோத தீய அரசை எச்சரிக்க விரும்புகிறேன். ஆனால் நான் கேட்குறேன், நிக்கிதா என்ன ஆனார்?
எங்கன்னு தெரியல.
பதில் தெரியும். ஏன்னா அஜித் குமார் மீது பொய் வழக்கு கொடுத்து அவரை காவல்துறையினரே அடித்து கொன்ற கொடூரமான செயலுக்கு காரணம் எது? மூல்யம் நிக்கிதாவின் பொய் புகார். வேரிஷி எந்த அமைச்சர் வீட்டில் தங்கி இருக்கார், ஒளிஞ்சுட்டு இருக்கார்? இந்த தமிழ் இன விரோத தீய சக்தி ஏன் சும்மா இருக்கு? ஏன் இன்னும் நிக்கிதாவை கைது பண்ணலை அப்படின்னு கேட்குறேன்னா நீங்களும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போவீங்கன்னு நம்பி. இது எப்படி ஆன்மீக அரசு? ஆன்மீக விரோத அரசு, கொடுங்கோன்மை அரசு, தமிழின துரோகிகளின் அரசு. அஜித் குமாரை அடிச்சு கொன்ன கொலகார சர்க்கார் சார் இது. அது எப்படி ஆன்மீகமாக இருக்க முடியும்? கொலைஞர்களின் அரசு, கலைஞர் அரசு இல்லை, கொலைஞர் அரசு. இல்லை, மற்ற மாவட்டம்லாம் கொலை நடக்கலையா? இதுவரை இது தமிழகம் முழுவதும், மயிலாடுதுறை மட்டுமில்லை. உங்களோட லோக்கல் அஃபினிட்டி எனக்கு புரியுது. ஆனால் தயவு செஞ்சு கரெக்ட் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் இந்த நான்கு ஆண்டு இரண்டு மாதத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் நடந்திருக்கு. Not one R two, ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள். அது தவிர இருபத்தஞ்சு கஸ்டோடியல் டெத்து.
காவலில் இதில் நடந்தது, போலீஸ் பாதுகாப்பில் நடந்த கொலை இருபத்தஞ்சி தனி சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். எந்த ஒரு மனிதாபிமான உணர்வு இருக்கின்ற குடிமகனும் இந்த கொலைகார தீய அரசாங்கத்தை ஆதரிக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலமாக இந்த உலகத்திலே ஸ்டாலின் சர்க்கார் போல ஒரு கேவலமான மக்கள் விரோத சர்க்கார், செயல்படாத சர்க்கார். He has got neither control on his ministry, nor on his government, nor on his family. தன்னோட துறை மீது, அரசு மீது, குடும்பத்தின் மீது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத ஒரு முதலமைச்சர். நம்மளோட தலையெழுத்து இன்னும் ஒம்பது மாதம் தாங்கிக்கணும்.
விஜய் இந்த மாசம் இறுதியில தமிழ்நாடு முழுக்கவும்
அவர் யாரு?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்
சரி, என்ன பண்ண போகிறார்?
தமிழ்நாடு முழுவதும்.
அவர் தான் இங்கே பாருங்கள், இந்த கொரோனாவால் இந்த கார்ப்பரேட் செக்டாரில் புது டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. என்ன அது தெரியுமா உங்களுக்கு? Work from home. Work from home. அதை அதை கடைபிடிக்கிற ஒரே அரசியல் தலைவர் அவர் தான். கொஞ்சம் இறங்கி வருவார்னா வரவேற்கிறேன்.